மலைமேல் ஏறினார். அவர் உட்கார்ந்தபோது அவரது சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்போது அவர் தம் வாயைத் திறந்து அவர்களுக்கு உபதேசித்துச் சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதிமேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கப்படுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனது புத்திரர் எண்ணப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோக ராஜ்யம் அவர்களது. துயர என் நிமித்தம் உங்களை நிந்தித்து பலவித தீமையான மொழிகள் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்கள். ஆனால் பாக்கியவான்கள், சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் மிகுதியாக இருக்கும். உங்களுக்கு முன்னிருக்கிற அப்படியே துன்பப்படுத்தினார்கள். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சம், நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சரமட்டம் போனால் எதனால் சரமட்டம் போனால்? வெளியே கொட்டப்படுவதற்குமே, மனுஷனால் மிதிக்கப்படுவதற்குமே வேற ஒன்றுக்கு உதவாது. நீங்கள் பூமிக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
சூப்பர்.